ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து உங்களுடைய Poultry Tamizha channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதுவும் பிராய்லர் கோழி வளர்ப்பில் ஃபீடு கழிச்சலை பற்றி தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வரது தீவன கழிச்சல்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். தீவனத்தை வந்து கோழி வந்து சாப்பிடாம எப்படி வேஸ்ட் பண்ணுறது, ப்ளஸ் அதனால் அது இல்லாமல் கோழிக்கு வந்து நோய் வந்துட்டால் எப்படி வந்து கழிச்சல் வரும், ப்ளஸ் இது எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். மெயினாக வந்து நம்மளுக்கு Fcr வந்து மோசமாக காரணமே வந்து இந்த ஃபீடு கழிச்சல் தான். இதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிட்டாலே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் நம்ம கோழி வளர்க்குறதுல. ஃபஸ்ட்டு வந்து ஃபீடு வந்து எதனால் வந்து வேஸ்டேஜ் ஆகுது, அதுக்கு வந்து எப்படின்னா அந்த தீவனத்தோட டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டான ஹைட்டில் நீங்கள் வச்சிருக்க மாட்டீங்க. அதை வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து ட்ரிங்கர் ஹைட்டும் கொஞ்சம் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அதே மாதிரி வந்து ஒரே நேரத்தில் வந்து ஃபீடு வந்து கொட்டக்கூடாது. அது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனா தவறான ஒரு பழக்கம். அந்த மாதிரி கொட்டுறதுனால வந்து கோழிகள் வந்து ஃபீடு வந்து சரியாக சாப்பிடாது. ரெண்டாவது வந்து தீவனம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். கோழி வந்து அதிகமாக வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு கும்பல் கும்பலாக உட்காந்து ரொம்ப ஃபைட் பண்ணி கோழி வந்து ஃபைட் ஆகும். ஃபைட் பண்ணும்போது சரியாக தீவனம் வந்து எடுத்துக்காது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை மாற்றம், இந்த தீவன கழிச்சலுக்கு வந்து இயற்கை மாற்றம் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ சப்போஸ் வந்து கிளைமேட் மாறுதுன்னு வச்சுக்கலாம், அந்த டைமில் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீடு வந்து சாப்பிடாது, ஃபீடோட வந்து குறையும். இப்போ வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஃபீட் இன்டேக் போகாது. அதே மாதிரி நீரிழிவு நோயும் வரும். அன்றைக்கி வந்து நம்ம வந்து குளுக்கோஸ் கொடுக்குறதுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தீவனம் வந்து கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணணும். எப்படின்னு சொல்கிறதுனா வாசனையே இருக்காது தீவனம். அப்புறம் வந்து தீவனம் வந்து ரொம்ப பழசாகி கெட்டு போயிட்டுருக்கும். அந்த மாதிரி தீவனத்தை வந்து கொடுக்கக்கூடாது. அதையும் நம்ம செக் பண்ணிக்கணும், கரெக்டாக செக் பண்ணணும். அப்புறம் நம்ம சப்போஸ் வந்து ஓன் ஃபார்ம் நம்மளே கோழி வளர்க்குறோன்னா நம்மளுக்கே சில விஷயங்கள் மிஸ்டேக் பண்ணுவோம். அதே மாதிரி பண்ணையில் வந்து லேபர் வச்சுட்டு பார்க்குறோன்னு வச்சுக்கலாம், அவங்களும் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்ம எப்படிலாம் ஃபஸ்ட்டு வந்து சரி பண்ணால், நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா பிஃபோராக தீவனோட ஹைட்லாம் வந்து கரெக்டாக வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கரெக்டாக வைக்கணும். அப்புறம் வந்து ஃபீடு வந்து நம்ம போடுறது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு வேளை ஃபீடு வந்து போடக்கூடாது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3 நாள், ஒரு 3 டைம் இல்லை 4 டைமாவது ஃபீடு போட பழகிக்கணும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்து 2 டைமாவது ஃபீடு போடணும். ஏன்னா நீங்கள் ஃப்ரெஷ் ஃபீடு போடும்போது கோழி வந்து நல்லா சாப்பிடும். அதனால் ஃபீடு இன்டேக் வந்து ஜாஸ்தியாக போகும். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 3 டைம் இல்லைருந்து 4 டைமாவது நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தீவன கழிச்சல் வராது. கோழி வந்து வளர்த்துக்கு சூப்பராக இருக்கும். எஃப்சிஆரும் சூப்பராக நிற்கும். இது மெயினான ஒரு அட்வான்டேஜ். இதை கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் பண்ணையில் வந்து எலி அந்த மாதிரி இந்த பல்லி கிள்ளி எதனா இருக்கும்ல, அதெல்லாம் வந்து தேவையில்லாமல் ஃபீடு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ஃபீடு வந்து வேஸ்ட் பண்ணும். அதை வந்து நீங்கள் தான் கரெக்டாக வந்து சரி பண்ணிக்கணும். அது இல்லாமல் நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற பக்கத்து கம்பெனி சப்போஸ் எதனா ஒரு கம்பெனியில் இருந்தால் ஃபீடு வந்து எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்காக ஒரு டீட்டெயில்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா ஃபீடோட கண்டென்ட் எப்படி இருக்குது ஃபீடு வந்து அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் பேசிக்காகவே. மெயினாக தீவனம் வந்து வேஸ்ட் பண்ணுறதுனால எவ்வளோ காசு போகுது, ப்ளஸ் அது இல்லாமல் Fcr எப்படி போகுது, இதெல்லாம் மெயின் ஒரு விஷயம். அதனால் வந்து தீவனம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம எப்படிலாம் மிஸ்டேக் பண்ணியிருப்போம், அது இல்லாமல் கழிச்சல் வந்து எதனால் வருதுன்னு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து தீவனத்தை வந்து சரியாக போட்டிருக்க மாட்டோம், தீவனோட அலைன்மெண்ட் கரெக்டாக வச்சிருக்க மாட்டோம். அப்புறம் பழுதடைஞ்ச தீவனத்தை இருக்குதான்னு செக் பண்ணியிருக்க மாட்டோம். அப்புறம் வந்து அந்த மாதிரி ஒரு 5 விஷயம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இம்பார்ட்டன்ட் விஷயம், அது எல்லாத்தையும் செக் பண்ணிங்க, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா இந்த தீர்வுகள் இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அடுத்த டைம் வந்து உங்களுக்கு கழிச்சல் பிரச்சனை வராது. ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சொன்ன மாதிரி தப்பாக வச்சிருப்போம் ஃபீடர் ஹைட்டு, அதெல்லாம் வந்து கரெக்டாக வைக்கணும். ஓகேங்களா? அதோட ஹைட் வந்து கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிங்க. அப்புறம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி 3லேருந்து 4 முறையாவது ஃபீடு வந்து போடணும். அப்படி போட்டு அந்த இது வந்து செக் பண்ணிங்க. அதே மாதிரி அந்த கிரேடு சொல்கிறோம்ல, ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஃபஸ்ட்டு ஃபீடு வரும்போது ஒரு காடின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து மாற்றணும். ரெண்டாவது காடி, மூணாவது காடின்னு அந்த மாதிரி வந்து அதுக்கு வந்து கரெக்டான வந்து அந்த காடி வந்து செட் பண்ணணும். அப்புறம் வந்து ஃபீடோட குவாலிட்டி வந்து கரெக்டாக எப்படி சொல்கிறதுனா செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. அதேமாதிரி நெக்ஸ்ட்டு வந்து குவாலிட்டியாக ஃபீடர் வந்து இருக்குதான்னு செக் பண்ணிங்க. குவாலிட்டி ஃபீடர் கண்டிப்பாக முக்கியம். நம்ம லோ லெவல் ஃபீடர் வந்து போட்டோம்னா அது வந்து கண்டிப்பாக வேஸ்டேஜ் வரதுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபீடு வந்து எப்படி சொல்கிறதுனா பெல்லட் ஃபீடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ஃபீடிங் ஷெடியூல் வந்து ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். கரெக்டான டைம் நம்ம எப்படி ஒரு ரெகுலராக வந்து நம்ம சாப்பிட்றோம், ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். காலையில் வந்து ஒரு 8 மணி, மதியம் வந்து ஒரு 12 மணி, நைட் வந்து ஒரு 7 மணின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்ல, அந்த மாதிரி கோழியோட அளவு வந்து காலையில் 6 to ஒரு 10 மணிக்குள்ளே ஃபீடு வந்து போட பழகிக்கணும். அதே மாதிரி ஈவினிங்லேருந்து 5 to 8 மணி வரைக்கும் பழகிக்கணும். இந்த டைமுக்குள்ளே கண்டிப்பாக வந்து ஃபீடு வந்து நீங்கள் போட்டுருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து டெய்லி வந்து ஃபீடு வந்து எவ்வளோ போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நோட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் வந்து இன்க்ரீஸாக அதிகமாக ஆகுதா இல்லை வேஸ்டேஜ் அதிகமாகுதா இது கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு பண்ணை நீங்கள் நடத்துறீங்கன்னா இந்த மெயினான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அடுத்த லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அப்புறம் கண்டிப்பாக வந்து பிராய்லர் கோழியில் வந்து எப்படி சொல்றதுன்னா கழிச்சல் பிரச்சனை வந்திருக்கும். அது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்றது கண்டிப்பாக நான் சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு வந்து கழிச்சலாக வந்து எப்படி சொல்றதுன்னா சாப்பிட்ட ஃபீடு வந்து கழியும், ஒரு மாதிரி இருக்கும். அது இல்லாமல் மோஷனில் வந்து ஒரு மாதிரி பிளாக் கலரில் இல்லை ஒரு வெள்ளை கலரில் கழிவாக வரும். ஓகேங்களா? அது மாதிரி ரத்த கழிச்சலாக வரும். அது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப தண்ணி மாதிரி வரும். அதே மாதிரி வந்து எப்படி சொல்கிறதுனா ஃபீடு சாப்பிடாது, ஒரு மாதிரி கோழி வந்து இருக்கும். அதுக்கடுத்தது வந்து ரொம்ப வந்து வெயிட் வரவே வராது. ஓகேங்களா? இது வந்து காரணமாக இருக்கும். இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஃபீடு கழிச்சல் ஒரு நோயாக வந்துச்சு உருவாச்சு நம்மளுக்கு கோழிக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம். அது இல்லாமல் முக்கியமாக மெயின் ரீசன் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி மேலே சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிங்க. ஏன்னா தண்ணிலையும் வரதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது. அப்புறம் தவறாக ஃபீடு, சிம்பிளாக சொல்ல போனால் ஃபீடு கரெக்டாக இல்லைனா அந்த பிரச்சனை வரும், தண்ணி சரியில்லைனா வரும். ஓகேவா? அதுக்கடுத்து பாக்டீரியா ஈகோலி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி வந்து வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம தப்பாக வந்து மெடிசன் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கடுத்து கிளைமேட் மாறுறது கண்டிப்பாக நம்ம செக் பண்ணிக்கணும். தீர்வுகள் இப்போ வந்து டெய்லி வந்து வாட்டர் கண்டென்ட் கரெக்டாக போதான்னு செக் பண்ணிக்கணும். தண்ணியோட சுத்தம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஃபீடு வந்து 3லேருந்து 4 டைம் வந்து ஃபீடு போட கற்றுக்கணும். அப்புறம் வந்து வாரத்திற்கு ஒரு முறையாவது வந்து நான் சொன்ன மாதிரி குளுக்கோஸ் அந்த கொடுக்க பழகிக்கணும். ப்ளஸ் வந்து vitamin probiotic supplements, for example தயிர் வந்து ஒரு நல்ல ஒரு தடுப்பு மருந்து, தயிர் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஒரு 15 நாளுக்கு ஒரு முறையாவது கொடுங்க. அதே மாதிரி அந்த தடுப்பு மருந்து ப்ளஸ் மெடிசன்லாம் கரெக்டாக வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் கழிச்சலுக்கு வந்து ஒரு தயிர் வந்து மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். அது வந்து கண்டிப்பாக வந்து ரெடியூஸ் பண்ணும். ஓகேங்களா? தயிர் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்து பாருங்கள். அது கொடுத்தது உங்களுக்கு எப்படி எஃபெக்டாக இருந்ததுன்னு நம்மளுடைய கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அது இல்லாமல் நம்ம வந்து இயற்கையாகவே ஒரு மருந்து வந்து நம்ம சஜெக்ஷன் பண்ணுறோம். ஓகேங்களா? இதை டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். அதோட மருந்து பேர் வந்து டைஜஸ்ட். இது வந்து கழிச்சலுக்கு வந்து எல்லா கழிச்சல் விதமான அந்த ரத்த கழிச்சல், உங்களுக்கு எந்த அந்த கழிச்சல் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக குணப்படுத்திடும். அதோட விலை வந்து 6 லிட்டர் 488 ரூபா தான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து டிஸ்பிளேல அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து கழிச்சலுக்கு இது ஒரு அருமையான மருந்து, கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? யூஸ் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் எனக்கு கண்டிப்பாக தெரிவிங்க. அப்புறம் Fcr நான் சொன்ன மாதிரி ஒரு மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, தீவன கழிச்சல் வந்துச்சுனாலே Fcr வந்து நிற்காது. சரிங்களா? அதை வந்து மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஃபீட் வந்து வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துங்க. அப்புறம் வந்து ஒரு கோழி நம்ம ஒரு பண்ணை வளர்க்குறோன்னு வச்சுங்களா, கண்டிப்பாக வந்து தீவனத்தை எந்த அளவுக்கு மிச்சப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து லாபம் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? ஒரு சிறிய மாற்றம் தான் ஒரு பெரிய சேமிப்பு. ஓகேங்களா? இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் Poultry Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திப்போம். Thank you.